ஓம் சாந்தி. அடிக்கடி நம்பிக்கை இழப்பதற்கும் அடிக்கடி பாரமாகறதுக்கும் பிரதானமான காரணங்கள் என்ன காரணம்? நம்பிக்கை இழப்பதற்கும் பாரமாக அல்லது நம்பிக்கை இழக்காம நாங்க எல்லாத்துலயும் நம்ப பாபாட ஞானம், பாபா, பிராமண குடும்பம், நாடகம் எல்லாத்தையும் நம்புறோம் என்றால் நிச்சயமாக நம்ம பாரமாக வேண்டி வர. அதையும் தாண்டி நாங்க பாரமாகறதுக்கான காரணம் பாரமாகிறோமா இல்லையா இருக்கிறது. குறைவு இருந்தாலும் பாரமாக. பெறுபேறுகள் இல்லாமல் மற்றவங்கட நலனை பற்றி யோசிக்காமல் என்னுடைய நலனை பற்றி யோசிக்கிற நேரம் தான் அடிக்கடி பாரமா. என்ன புரிஞ்சு கொள்ளல, என்னால மட்டும் மாற முடியாம இருக்குது, எனக்கு ஏன் இப்படி இப்படி எங்கட நலனை பற்றி திருப்பி திருப்பி யோசிச்சோம்னா நான் பாரமா, என்னால் அதை செய்ய முடியுமோ தெரியாது, என்னை ஏற்றுக்கொள்வாங்களோ தெரியாது. இந்த மாதிரி என்னுடைய நலனை பற்றிய திருப்பி திருப்பி யோசித்திருந்தால் நிச்சயமா பாரமாய் கொண்டிருப்பான். மற்றவங்களோட நலனை யோசிக்கணும். அதாவது ஒவ்வொரு செயல்லையும் மற்றவங்களோட நலனை பற்றி யோசிச்சிருந்தால் இந்த மாதிரி பாரமாக வேண்டிய சூழ்நிலைகள் வரா. என்னை பற்றி எது நடந்தா ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாட்டி சரி, ஆனால் நாம் மற்றாக்கள் ஏற்றுக்கொள்வோம். இதால இயல்பா என்ன நடக்கும்? நான் மற்றவங்களை ஆழமா புரிஞ்சு கொண்டோம்னா இயல்பா என்ன நடக்கும்? என்ன புரிஞ்சு கொள்ள வேண்டிய என்ன புரிஞ்சு கொள்வாங்க? எனக்கு தேவையானதெல்லாம் நான் ஒன்றையும் தேடத்தில்லை, அது தானா. இது ஒரு சூட்சுமமான விடயம் அல்லது மிக கவனமா புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். சுயநலம்தான் அனைத்து விதமான துன்பத்திற்கும் காரணம். எனக்கு வருத்தம் வந்தாரு பாப்பா, இதை விட மற்றவங்களுக்கு வருத்தம் வர நேரம் நான் பார்க்கணும் என்ற சிந்தனை என்றதுதான் முக்கியத்துவம் பெற்றால் ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்வாங்க? நமக்கு வருத்தம் வர நேரம் பார்ப்பாங்க. மற்றவங்களோட கஷ்டத்தை உணர்ந்தா எல்லோருமே என்னுடைய கஷ்டத்தை உணர்வார். நான் பாரமாக வேண்டி வராது. யோகாக்கு பெரும் தடையா இருக்கிறது இந்த பாரமாக. ஏதோ ஒரு காரணம், எங்கேயோ ஒரு மூலையில ஏதோ ஒன்றை கூடுதலா யோசிச்சு பாரமாகிற நேரம் தான் என்னால வந்து அமைதியா இருக்க முடியாம, அமைதியா இருக்க முடியாத தன்மையில தான் யோகா வந்து ஒரு சிரமமான பயிற்சியா மாறும். இப்ப நல்ல சிந்தனைகளும் நல்ல உணர்வுகளும் வேணும் என்று சொன்னால், இருந்துச்சுன்னு சொன்னால் அமைதியா இருப்பேன். அது வேணும் என்று சொன்னால் ஒவ்வொரு செயல்லையும் மற்றவங்களோட நன்மை. இப்ப எனக்கிட்ட இல்லையே நான் கொடுக்கல, எனக்கிட்ட காசு இருந்தா நான் கொடுப்பேன், எனக்கிட்ட உடல் நல்லா இருந்தா நான் வேலை செய்வேன். இதெல்லாம் வந்து போட்டியும் பொறாமையாலையும் வார சிந்தனைகள். இல்லாத பற்றி ஏன் யோசிப்பான்? அதால இல்லாத பற்றி யோசிக்கிறதுக்கு காரணம் என்ன? மற்றவங்களோட ஒப்பிட்டு போட்டியும் பொறாமையும். உள்ளதை பற்றி யோசிச்சோம்னா எனக்கிட்ட எது இருக்குதோ அதை மற்றவங்களுக்கு பாவிக்க முடியும் யோசிச்சோம்னா பாரமாக வேண்டிய சந்தர்ப்பங்கள் பொதுவாக வராது. இப்ப எப்பவும் வந்து என்ன தனியை விட்டுத்தாங்கண்டா, என்ன ஒதுக்கித்தாங்கண்டா, என்ன கவனிக்காம விட்டுத்தாங்கண்டா இதெல்லாம் என்ன வந்து என்ன சிந்தனை வந்து பொதுநலமா சுயநலம்? எப்போதுமே நாங்க செய்யற நல்ல கர்மா நல்ல விளைவை கொடுக்கும். குறிப்பிட்டு ஒரு வட்டத்துக்கு இருந்து இப்படி இப்படி செய்தால்தான் இவங்க கவனிப்பாங்க, இவங்க மதிப்பாங்க நம்ம யோசிக்க கூடாது. அதையும் எதிர்பார்ப்போட செய்யறது. எதிர்பார்ப்போட செய்யறதும் வந்து அது ஒரு பொது நலம் என்று வராது, சுயநலத்துக்குள்ளதான். அப்ப யோகாக்காக முயற்சி எடுக்கிற நாங்கள் எங்களுடைய சிந்தனைகளை நாங்கள் பார்த்துக்கோம். எப்போதுமே பிறர் நலன் கருதுகிற சிந்தனைகள் மட்டுமா எனக்குள்ள உருவாகுற. 12 ஏதாவது ஒரு பணி கொடுக்கப்படுற நேரம் செய்ய முடியுமா இல்லையான்னு யோசிக்கிறது, பாரமாகிறது. இதெல்லாம் என்ன காரணம்? அதாவது எந்த விதமான எதிர்மறையான உணர்வுகள் கட்டுப்படுத்துற நேரம் நாங்க மற்றவங்களோட நன்மைக்காக சிந்திச்சமாக இருந்தால் அது வந்து சுலபமாக மாறும். என்பது உடனே எல்லாத்தையும் மாற்றிக்கொள்வோம் என்றதில்லை. அதை விளங்கி கொண்டால் படிப்படியாக மாறும்.
இப்ப சொல்லப்பட்டாச்சு. இப்ப உடனே பயத்திலிருந்து விடுபடுவோம் என்றதில்லை. நான் என்ன காரணம் என்றாவது விளங்கி பல பேருக்கு ஏதாவது கடமைகள் செய்யற நேரம் லேசா இருக்கிறதுக்கு பதிலாக பாரமாயிப்பாங்க. பாரமாகிறதுக்கு என்னுடைய உடல் பலவீனம் வந்து சிறிய அளவுல தான் காரணமா இருக்கு. பெரிய அளவுல காரணம் வந்து மனம்தான் காரணம். மற்றவங்களோட நன்மை முதல் முன்னுரிமைக்கு வந்தால் நான் அதை சரியா செய்வதற்கான வழிமுறையை வந்து நான் சுலபமாக கண்டுபிடிப்பேன், பிழைக்காது. நன்மை செய்யணும் என்று சொன்னாங்க, சரியான முறையில ஒழுங்குபடுத்தும். அந்த ஒழுங்குபடுத்துற நேரம் இந்த பணி வந்து பிழைக்காது. இப்போ பொதுவா என்ன சொல்ல வாரோம், பாபா வந்து எங்களை முழுமையா தெய்வீக குணங்கள் அதை நிரப்பி எங்களை ஈடேற்ற வந்துள்ளார். அதாவது எங்களோட வாழ்க்கையில நாங்க நிம்மதியா வாழணும், அன்பு, அமைதி, சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை. அதுக்குத்தான் பாபா இருக்கிறார், அதுக்குத்தான் ஞானத்தை, அதுக்காகத்தான் நாங்கள் இந்த ஆன்மீக பாதைக்குள்ள வந்துட்டோம். ஆனா இருந்தும் அதுக்குள்ள இருந்தும் எங்கெங்க இடத்துல பாரமாகி கொண்டும் சுமையாகி கொண்டும் சில நேரம் சிறை பிடிக்கப்பட்ட மாதிரி உணர்ந்த வேண்டாம். காரணம் வந்து என்ன? சுயநலத்துக்குள்ள மாட்டிக்கொள்றது. சுயநலத்துக்குள்ள மாட்டிக்கொள்றது ஞானத்துக்குள்ள மட்டும் இல்லை, வெளியில இருந்தும் சுயநலம் இருந்தா சந்தோஷமா இருக்கலாது. நம்ம துன்பம், கவலை, சுமையாகிற மாயைக்குள்ள மாட்டிக்கொள்ளாம இருக்கும். அதற்கான வழிகளை தேடும். அப்ப பாபா என்ன சொல்ற, நினைவு செய்ய, மற்றவர்களை நினைவு செய்ய தூண்டுங்க, எங்கட கஷ்டத்தையும் உணருங்க, மற்றவங்களோட கஷ்டத்தையும் உணருங்க. ஆனால் நாம மற்றவங்களோட கஷ்டத்தை மட்டும் உணர்ந்தாலே எங்களோட கஷ்டம் தானாக விலகிக்கொள்ளும். அப்ப ஏதாவது கொடுக்கப்பட்டால் அது எந்த திறமையை வெளிப்படுத்தணும் என்றதுக்காக எனக்கு எந்த பணியும் கொடுக்கப்படுவதில்லை. என்னுடைய திறமைகள் மற்றவர்களின் நன்மைக்காக பயன்படுத்தணுன்றதுக்காகத்தான் கொடுக்கப்படும். ஆனால் நாங்க அது விளங்கி கூட எந்த திறமையை வழங்கப்படுத்த முயற்சிக்கிற நேரம்தான் இடம் பொருள் பார்த்து பிரிப்போம், தரம் அது இது பார்ப்போம், மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்ப்போம். அப்படி இல்லை, இந்த திறமைகள் மற்றவர்களுக்காக பயன்படணும். அதிகமானவர்கள் நன்மையடையணும்னா இந்த திறமை மேலும் சுமை இல்லாமல் வளர்க்கப்படும். இல்லாட்டி என்னுடைய சுமைகளே, என்னுடைய திறமைகளே என்னை சுமையாக்கி நம்ம திறமையை காட்டுறதுக்கு தான் திருப்பி திருப்பி இந்த வேலையை நம்ம கிட்ட திருப்பி திருப்பி கொடுக்குறாங்க சொல்லி இந்த திறமையில நான் என்றது நுழைச்சி அதுவே எனக்கு லோடா போயிடும். எப்போதும் நினைக்கணும் மற்றவங்களோட நன்மையை பற்றி. அப்ப நம்ம சுமையாக வேண்டிய சந்தர்ப்பங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். பாரமாகிற இடங்களை எல்லாம் எடுத்து யோசிச்சு பாருங்க. மனம் நல்லா இல்லைன்றதெல்லாம் யோசிச்சு பாருங்க. எதை யோசிச்சதால மனம் நல்லா இல்லாம போச்சு? என்னுடைய நன்மையை மட்டும் கருதினத்தாலேயா மனம் நல்லா இல்லாம போச்சு? அல்லது என்னுடைய நன்மையை பற்றி யோசிக்காமல் மற்றவர்களின் நன்மையை அதிகமா யோசிச்சதாலேயா என்னுடைய மனம் நல்லா இல்லாம போச்சு? மற்றது பாபா எனக்கு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உன்னுடைய சுமையெல்லாம் என்னிட்ட நான் பொறுப்பென்று சொல்லியிருக்கிறார். உன்னுடைய குடும்பம், உன்னுடைய தொழில், ரெண்டா இந்த நான் என்றதை கொடுத்தா பாபா செய்கிறார் லேசாயிடும். சரியான வழிமுறைகளை தேடுவோம். இப்ப சில நேரம் முயற்சி எடுத்து இந்த முயற்சியில பின்வாங்கிறதுக்கான காரணம் பொது நலமா சுயநலம்? அதிகமா எதிர்பார்த்திருப்போம். அந்த எதிர்பார்ப்பு வந்து என்னுடைய சௌகரியத்துக்கான எதிர்பார்ப்பு. அது நிறைவேறலைன்னா பின்வாங்க. ஆனா இது எப்படியோ மற்றவங்களுக்கு நன்மை பயக்கணும்டா இரவு பகலா என்ன இடைவிடாமல் முயற்சிப்போம். அப்ப நாங்க யோசிக்க கூடாது சேவையை பற்றி மற்றவங்களோட நன்மை பற்றி யோசிக்கிறது வந்து மற்றவங்களுக்கு மட்டும்தான் நன்மை இல்லை, நான் நன்மை அடையக்கூடிய சுலபமான வழியைத்தான் பாபா படிப்பிக்கிறார். இப்ப நான் நான் என்று போய் எதையாவது பௌதிகமா தேடி போனோம்னா நிறைய விடயம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பலவீனங்கள் என்ற மாயைகளை மாட்டிக்கொள்ளும். பணம் சம்பாதிக்கிற நேரமும் கூட எனக்கு எனக்கு என்று தேடி போனோம்டா பேராசை என்றதுல மாட்டிட்டு பிறகு அதை பாதுகாக்கிறது பயம். அது இந்த பணம் சந்தோஷத்தை கொடுக்கிற அளவை விட அதுவே பல சரீர உணர்வை வளர்த்து துன்பத்துக்கும் காரணமாகிவிடும். ஆனால் அது சில நேரம் விளங்காத அவங்களுக்கு. நம்ம அந்த மாதிரி போயிடும். பாபா என்ன சொல்றாரோ சொல்ற நேரம் நம்ம யோசிக்கணும். மற்றவங்களோட நன்மை, என்னுடைய திறமைகள் பயன்படுத்தப்படும். இவர்கள அது லேசாக பணிகளால ஒருபோதும் நாங்கள் ஆக வேண்டி வராது.
இப்ப போய் மேடையில பேசுங்கன்னு சொன்னா பாபா மற்றவங்களோட நன்மை கருதி சொல்றார். எப்படியோ மற்றவங்க நன்மை அடைய செய்யறதுக்கு நம்ம ஏதாவது செய்வோம் என்று யோசிச்சா பாரமாகுவோம். ஒரு வழி பிழைச்சுதான் எனக்கு பேசி பழக்கம் இல்லை, மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படி யோசிக்கிறதெல்லாம் என்ன காரணம்? மற்றவங்களோட நன்மை கருதப்படவில்லை ஆழம். நம்ம போய் பிழையா பேசுவோம். நன்மை கருதுனால் சரியா தான் பேசுவோம். நம்ம அது நமக்கு அது தெரியணும். மற்றவங்களோட நன்மை தானே, தானே ஒன்று செய்யல, சரியா தான் செய்வோம். அது அலட்சியம் பாரது வந்து ஏனோ தானே ஒன்று செய்யறதெல்லாம் வந்து மற்றவங்களோட நன்மை கருதினதாக இருக்காது. அக்குரேட் அரிக்கும், தெளிவா இருக்கும், துல்லியமா இருக்கும். இதெல்லாம் தெளிவாகினால் லேசாரிப்போம். யோகா பாபா இன்னும் அதிகமாக சக்தியை கொடுப்பார். புரியுதா? ஓம் சாந்தி.